அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறை. இந்த வசிய முறையை எப்படி பயன்படுத்துறது, இதனுடைய பலன் என்ன, இதனால் நான் விரும்பும் நபர் எனக்கு கிடைப்பார்களா, எவ்வளவு நாட்களில் கிடைப்பார்கள், இது நிரந்தர வசியமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா முழு விவரமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக நிரந்தர வசியத்திற்கு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நீங்கள் விரும்பும் நபர் உங்களையும் விரும்ப வேண்டும், உங்களிடம் சேர வேண்டும், பழக வேண்டும் என்று ஆசைப்படுறவங்க தான் அதிகம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி. இந்த வசிய முறையை நண்பர்களுக்காக கூட பயன்படுத்தலாம். பெண் பெண்ணுக்காகவும் ஆண் ஆணுக்காகவும் பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு தேவையானது ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இலை. அது வெற்றிலையாக இருந்தாலும் சரி, அல்லது அரச மர இலையாக இருந்தாலும் சரி, இலை கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அது பாதாம் இலையாக இருந்தால் கூட சரி. பாதாம் மரத்தில் இருக்கிற இலை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இலையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். மரத்துலேருந்து பறிச்சதாக இருக்கணும், கீழே விழுந்தது எடுக்காதீங்க. எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மார்க்கர் கலர் பேனா, உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதில் மார்க்கர் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தில் அதில் வரைங்க. இது என்ன பண்ணணும்னு நான் இந்த பதிவுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். மார்க்கர் கலர் பேனாவால் நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். பண்ணி முடித்த அப்புறம் பேர்கள்லாம் கீழே எழுதணும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் மேலே போடணும், ஆணோட பேர் கீழே போடணும். பெண் வந்து ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். வெற்றிலை மாதிரி கூட பயன்படுத்தலாம். நீங்கள் வரையக்கூடிய இயந்திரம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி 8 கட்டங்கள் வர மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு 786, அதுக்கப்புறம் மேலே எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு 376, 980, 724, 971, 973, 312, 912, 970. பேருகள்லாம் நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் முதல்ல, ஆணோட பேர் கீழே. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் ஆணோட பேர் மேலே, பெண்ணோட பேர் கீழே. அல் அலாஹூப் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் எழுத மறந்துடாதீங்க. அல் அலாஹூப். இதை வந்து மடிச்சுக்கோங்க. அந்த இலையை மடித்து சிகப்பு கலர் நூல், அது தையல் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு கலர் நூலால் நல்லா கட்டிடுங்க. இலை கிழியாமல் உடையாத மாதிரி லாவகமாக கட்டுங்க. கட்டிட்டு இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற மரத்தில் தான் கட்டணும். காய்ந்து போன மரங்களில் கட்டக்கூடாது. இந்த மரத்தில் காற்றுல ஆற மாதிரி கட்டிட்டு வந்துட்டிங்கனாக்கா இம்மீடியட் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருவருக்கு பண்ணுங்க போதும். அதீத சக்தி வாய்ந்தது, பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.